Chennai மெட்ரோ ரயில் திட்டத்தில் மயில் என பெயரிடப்பட்ட சுரங்க இயந்திரம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு மீட்டர் சுரங்கப்பாதை அமைத்து கோடம்பாக்கத்தை வந்தடைந்தது. இதுகுறித்து விரிவாக தற்போது பார்க்கலாம்.
Chennai மெட்ரோ ரயில் திட்டம் தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் பயண நெரிசலை குறைக்கவும் பொது போக்குவரத்தை மேம்படுத்தவும் செயல்படுத்தப்படும் ஒரு முக்கியமான நகர்ப்புற உள்கட்டமைப்பு திட்டமாகும். இது இரண்டு கட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பெருநகர் மற்றும் புறநகரை இணைக்கும் வகையில் சுமார் நூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்தில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் மூன்று வழித்தடங்களில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மாதவரம் முதல் சிப்காட், கலங்கரை விளக்கம் முதல் பூவிருந்தவல்லி, மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் ஆகிய இத்திட்டத்தின் மதிப்பு அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தாறு கோடியாக மதிப்பிடப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் முடிவடைய திட்டமிடப்பட்டுள்ளது. முடிந்தவுடன் சென்னையின் மெட்ரோ பிணையம் நூற்று எழுபத்து மூன்று கிலோமீட்டராக விரிவடையும். இரண்டாயிரத்தி இருபது நவம்பரில் தொடங்கிய இத்திட்டத்தில் பூவிருந்தவல்லி முதல் போரூர் வரையிலான ஒன்பது புள்ளி ஓரு கிலோமீட்டர் நீளமுள்ள வழித்தடத்தினில் சோதனை ஓட்டங்கள் தொடங்கியுள்ளன. இப்பகுதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இறுதிக்குள் பயணிகளுக்காக திறக்கப்பட உள்ளது. இந்நிலையில் Chennai மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் வழித்தடம் நான்கில் மயில் என பெயரிடப்பட்ட சுரங்க இயந்திரம் பனகல் பூங்காவில் இருந்து கோடம்பாக்கம் வரை சுமார் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு மீட்டர் நீளமுள்ள சுரங்கப்பாதையை வெற்றிகரமாக அமைத்து புதன்கிழமை கோடம்பாக்கம் நிலையத்தை வந்தடைந்தது. அறுபத்து நான்கு சதவீதம் உயர்ந்த பாதைகளும் முப்பத்தாறு சதவீதம் சுரங்கப்பாதைகளும் இத்திட்டத்தில் அடங்கும். இப்பணி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே இரண்டாம் தேதி தொடங்கப்பட்டு சுமார் பதினான்கு மாதங்களில் நிறைவு பெற்றுள்ளது. இந்த சுரங்கப்பாதை சென்னை மெட்ரோவின் இரண்டாம் கட்டத்தின் மிக நீளமான பிரிவுகளில் ஒன்றாகும். மயில் இயந்திரம் குடியிருப்பு பகுதிகள், கோடம்பாக்கம் மேம்பாலம் உள்ளிட்ட சவாலான இடங்களையும் நூற்று தொண்ணூறு கட்டடங்கள் வழியாகவும் அதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழைய கட்டடங்களை கடந்து செயலில் உள்ள ரயில் பாதைக்கு இணையாக சுரங்கம் தோண்டியது. இதற்கு மேம்பட்ட தொழில்நுட்பமும் துல்லியமான பொறியியல் திறனும் தேவைப்பட்டன. Chennai மெட்ரோ ரயில் நிறுவனம் நூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளமுள்ள மூன்று வழித்தடங்களுடன் இரண்டாம் கட்ட திட்டத்தை முழுவீச்சில் செயல்படுத்தி வருகிறது. பூவிருந்தவல்லி முதல் கலங்கரை விளக்கம் வரை இருபத்தி ஆறு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த வழித்தடத்தில் பத்து புள்ளி மூன்று கிலோமீட்டர் சுரங்கப்பாதையாக அமைகிறது. இதன் மூலம் சென்னையின் போக்குவரத்து நெரிசலை குறைத்து விரைவான பயண வசதியை வழங்குவதை மெட்ரோ நிர்வாகம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்நிகழ்வு சென்னை மெட்ரோவின் முன்னேற்றத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைந்துள்ளது.
ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகமை, ஆசிய மேம்பாட்டு வங்கி உள்ளிட்டவை இதற்கு நிதி உதவி வழங்குகின்றன. மத்திய அரசு அறுபத்தைந்து சதவீத நிதியை வழங்குவதோடு மாநில அரசு இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் பங்களிக்கிறது. இத்திட்டம் சென்னையின் வடக்கு தெற்கு, கிழக்கு மேற்கு பகுதிகளை இணைத்து சோழிங்கநல்லூர் போன்ற ஐடி மையங்களுக்கு இணைப்பை மேம்படுத்தும். மேலும் பயண நேரத்தை குறைப்பதோடு போக்குவரத்து நெரிசலை தணித்து சுற்றுச்சூழல் நன்மைகளையும் இத்திட்டம் வழங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரை படிப்படியாக முடிவடையும் இந்த திட்டம் சென்னையின் நகர்ப்புற இயக்கத்தை புரட்சிகரமாக மாற்றும் என்பதில் ஐயமில்லை.